அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், வளர்பிறை சதுர்த்தி திதி மாலை அஞ்சு முப்பத்தெட்டு மணி வரை, பிறகு பஞ்சமி. சித்திரை நட்சத்திரம் பகல் பன்னிரண்டு முப்பத்தி நாலு மணி வரை, பிறகு சுவாதி. யோகம் மரண யோகம். இன்று விநாயகர் சதுர்த்தி, சதுர்த்தி விதரம். நல்ல நேரம் ஏழு நாற்பத்தஞ்சு தொடக்கம் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி தொடக்கம் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது தொடக்கம் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று விவசாயம் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, நோயாளர் மருந்துண்ண, புதிய நீராதாரங்கள் அமைக்க நன்று. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ விநாயக பெருமானை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.